அன்னைக்கு நைட் ஒரு வால்வோ ஏசி ஸ்லீப்பர் பஸ்ல அப்பர் பர்த்ல படுத்துட்டு இருந்த ரோஹிணிய பக்கத்துல படுத்துட்டு இருந்த அவ ஹஸ்பண்ட் விமல் வலுக்கட்டாயமா முத்தம் கொடுக்க முயற்சி செய்தான். அப்ப கோவமான ரோஹிணி, என்னங்க இதெல்லாம், பஸ்ல போயிட்டு யாராவது பார்த்தா அசிங்கமாயிருங்க, வேணாங்க அப்படின்னு நிராகரிக்க அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத விமல், அதான் ஸ்கிரீன் இருக்குல்ல, யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை வற்புறுத்திட்டு இருந்தான். அப்ப திடீர்னு அங்க ஸ்கிரீனை விளக்குன இன்ஸ்பெக்டர் மஞ்சரியை பார்த்து அதிர்ச்சியானா விமல். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பஸ் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிக்க அதுல வந்த எல்லா பேசஞ்சர்ஸோட போனையும் செக் பண்ணிட்டு இருந்தது போலீஸ். அப்ப இன்ஸ்பெக்டர் மஞ்சரி விமலை பார்த்து, ஏன் சார் அறிவுல பஸ்ல போய் ஒய்ஃபோட செக்ஸ் வைக்க முயற்சி பண்ணிருக்கீங்க, ஸ்லீப்பர் பஸ்ல ப்ராஸ்டியூஷன் நடக்குதுன்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சு எதாச்சியா செக் பண்ண வந்தோம். உங்க லஸ்ட்னால உங்க ஒய்ஃபை ப்ராஸ்டியூட்னு சந்தேகப்பட்டு எவ்வளவு பெரிய அசிங்கமாயிடுச்சுன்னு பாத்தீங்களா அப்படின்னு கேட்க அங்க அழுதுட்டு இருந்த ரோகிணியை உருக்கமா பார்த்தான் விமல். அப்ப மஞ்சரி, உங்க ஒய்ஃபா இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா அவ ஒரு பொண்ணு, அவ கண்ணியத்தை காப்பாத்துறது புருஷனா உங்க கடமை, புரியுதா அப்படின்னு விமலை கோவமா கண்டிச்சா.